ஆஃபீஸ் போட்டு பண்ணாலும் பண்ணுங்க, இல்லை ஃப்ரீலான்ஸாக பண்ணாலும் பண்ணுங்க. எங்கே போனாலும் எந்த பேப்பர்னாலும் வேலை செய்யலான்ற தைரியம் உங்ககிட்ட இருக்கட்டும். எனக்கு வந்து எந்த பேக்ரவுண்டு, நான் ஒரு மினிஸ்டர் சன்னு, அதில் பெரிய அமௌண்ட் நிறைய வச்சு லேண்ட் ரிலேட்டிவ் வந்தார் பையன், அதெல்லாம் கிடையாது. ஆனால் ஆக்ஷன் டேக்கர். என்னது ஆக்ஷன் டேக்கர்? இப்போ நான் நான் ஒரு வேலை பண்ணுறேன், போய் பார்க்குறேன், சாமானியனுக்கு ஸ்ட்ராட்டஜிலே பிரச்சனை, சட்டத்திலே பிரச்சனை, சட்டத்தையே ஆப்டிமைஸ் பண்ணணும், அதெல்லாம் எழுதுறேன். யார் பேசுவாங்களோ அவங்க கிட்ட போய் கொடுக்குறேன். என் பேர் வரத்தா இல்லை, உங்களுக்கு புரிஞ்சுக்கலாம் சொல்ல வர்றது, அந்த காரியம் நடக்கட்டும் அப்படின்றது. தமிழக வாலிபர் மகிழ்ச்சி வேல்முருகன் கிட்ட பின்னாடி போய் போய் அவர், ஏன்னா எல்லா எம்எல்ஏவும் பேச முடியாது, அங்கே கட் பண்ணி வச்சுருவாங்க, ரோடாக தான் பேசுவாங்க. இந்த சுயேட்சை எம்எல்ஏ தான் நம்ம பிடிக்கணும், அங்கே அவங்க தான் வந்து பேச முடியும். அப்போ ஸ்லோவாகவும் அவர்கிட்ட போய், எனக்கு அவர்கிட்ட போய் நெருக்கி வேலை செய்யணும்லாம் இல்லை. அவர் என்ன நினச்சிருக்கலாம், நமக்கு ஒரு தொண்டர் கிடைச்சிருக்கலாம் நினச்சிருக்கலாம். நான் என்ன நினச்சிட்டு இருக்கேன்னா, சாமானியனோட வேலையை அவர் அங்கே பேசுறதுக்கு நம்ம கொடுத்துட்டு வந்துட்டே போவோம். என்னைக்காவது ஒரு நாள் ரொம்ப நேரம் உட்காரன்னு டைம் கொடுப்பார்ல, அப்போ பயன்படுத்திக்குவோம். அப்படி இன்ஃப்ளூயன்ஸாக போகல, நாம தான் நகர்த்துறோம் காரியத்தை. ஆக்ஷன் டேக் உங்களுக்கு புரிஞ்சுன்னா நாம தான் அதை நகர்த்திக்கணும். ஏன்னா இவன் இன்னைக்கு அழு அழுதுட்டு போறான், என்னால் அஞ்சு வருஷமா பயில் முடியல சார், அதனால அழுதுட்டு இவன் போயிடுறான். இவன் போய் மறுபடியும் மேலே போய் வேலை செய்ய மாட்டான், இது மேலே போய் செய்ய வேண்டிய வேலை. அப்புறம் எங்கள் அண்ணன் அக்னிமண்ணன் நான் மாநாடு நடத்த போறேன் அப்படி நானே இந்த பக்கம் பின்னாடியே போறேன். என்ன ஏன்னா க கவனிக்கும், உளவுத்துறை கவனிக்கும். அப்போ நாம அங்கே போய் வேலை செய்யணும். இப்போ இதன் மூலமா என்ன நடக்கும், இங்கே சில வேலைகள் காரியம் ஆகும். இப்போ இவங்ககிட்ட அண்ணன் நிலத்துல இப்படி பிரச்சனை இருக்குண்ணே, அண்ணன் ஆவண எழுத்துற பயிற்சி நடத்துங்களேன், சரி இப்படிலாம் இருக்குன்னு உங்களுக்கு வேலை வாய்ப்பு வருவேன் அப்படின்னு நாம நானு போய் ஆர்கனைஸ் பண்றேன். சரியான டேலண்டான ஆளே கன்னியாகுமரியில் இருக்காரு, அவருக்கு கிட்ட சொல்யூஷன் இருக்கு. ப்ராப்ளம் இருக்கிற ஆள் இருக்காருல திருவள்ளூர்ல இருக்காரு, இவரு இவர் கனெக்ட் ஆகல. உங்களுக்கு புரிஞ்சுக்கலாம் சொல்ல வர்றது. நான் என்ன பண்றேன், கனெக்ட் பண்ணி கரெக்டா விட்டு அதை.